Chennai சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் அனைத்து தொழில் நிறுவனங்கள், பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்கள் நல பேரமைப்பு மாநில தலைவர் பிரபு ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், அதிர்ச்சி தரும் தகவல் என்னவென்றால், சர்வதேச தொழிலாளர்கள் அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் பதினைந்து வயது முதல் முப்பத்தி நான்கு வயது வரை உள்ள இளைஞர்களின் வேலைவாய்ப்பு இன்மையில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது என்றும், இருபத்தி மூணு சதவீதம் இந்த நிகழ்வு உள்ளது மிகவும் வருத்தமாக உள்ளது என்றும், முப்பத்தைந்து வயது முதல் ஐம்பத்தெட்டு வயது வரை இரண்டு மடங்கு அதிகமாகும் வாய்ப்பு உள்ளது என்று கூறினார். வேலை வாய்ப்பின்றி இருக்கும் இந்த நிலைமை தொடர்ந்தால் நம் பிள்ளைகள் போதைப் பொருள் மற்றும் சமூக தீமைகளில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆகவே நமது தேசத்தின் எதிர்கால சந்ததியினர் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக்கும் நிலை உருவாகி உள்ளது என்று கூறினார். மேலும் இந்த அதிர்ச்சி தரும் தகவல் குறித்து எந்த தலைவர்களும் இன்று வரை விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. சிறு குறு நடுத்தர பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வரையும் பத்திரிகை, தொலைக்காட்சி, சின்னத்திரை, பெரிய திரை, அரசு துறை மற்றும் தனியார் துறையில் பணிபுரிபவர்கள் அனைவரும் நமது பிள்ளைகள், நமது எதிர்கால சந்ததியினர் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகையால் ஜல்லிக்கட்டில் ஒன்றிணைந்து வெற்றியை பெற்றது போல் நாம் அனைவரும் இணைந்து செயல்படும் போது நம் குழந்தைகளின் எதிர்காலம், நம் சந்ததியினர் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டுமென்றால் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதில் செயலாளர் ரேகா, மாநில ஒருங்கிணைப்பு தலைவர் மலைவேலு, மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவர்கள் கிறிஸ்டோபர், மணிகண்டன், கௌதம் மற்றும் நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.
எதிர்காலம், நமது தேசத்தினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது எல்லாமே இளைஞருடைய கையில் தான் இருக்குது. ஆனால் அந்த இளைஞர்களுக்கே இன்னைக்கு படித்து முடித்துவிட்டு வேலை வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொன்னால் கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இந்த கேள்விக்குறி மத்தியில் இன்னைக்கு நமக்கு தமிழகத்தில் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையில் இருக்கிற அமைச்சரவைகள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு அதிகாரிகள், அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள் திறன் மேம்பாடு துறைகள் இருக்கின்ற ஒவ்வொரு துறையிலும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. ஆனால் சிறப்பாக செயல்பட்டு வந்தா வந்த போதிலும் இந்த இளைஞருடைய வேலைவாய்ப்பின்மை அப்படின்னு ஒரு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு அப்படின்னு என்பது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து நாளைக்கு படித்து முடித்துட்டு வெளியே வரக்கூடிய சூழ்நிலை காலகட்டங்கள் வரும்போது வேலைவாய்ப்பின்மையினால் அவங்க வேலைக்கு போக முடியல அப்படின்னு ஒரு பெரிய சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது அந்த எம்ப்ளாயினுடைய பார்த்துட்டீங்க அந்த தொழில் வேலை முடித்து வரக்கூடிய தொழிலாளர்களுடைய நிலைமைகள் கேள்விக்குறியாக இருக்கிற சூழ்நிலைகளால் பல்வேறு விதத்தில் அவர்கள் தீமையான, அதாவது சமூக சீரழிவுகளுக்கு உட்படக்கூடிய சூழ்நிலைகள் அந்த நம்ம சமூகம் நம்மளை கொண்டு போய் அவங்கள விட்டுருது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் போதைப் பொருள்களுக்கோ இல்லை மற்றும் சமூக தீமைன்னு சொல்லக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகளுக்கோ அடிமைப்பட்டு அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு உண்டாகிறது.